வனத்துறை அமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற எதற்கும் லாயக்கற்ற கொஞ்சம் கூட தகுதி இல்லாத பெண்கள், மகாத்மா காந்தி சொன்னார், பெண்கள் இந்த நாட்டினுடைய கண்கள் என்று சொன்னார். நம்மளுடைய தேசத்தந்தை மகாத்மா சொன்னார், பெண்கள் நம்மளுடைய கண்கள் என்று சொன்னார். அவ்வளவு பெருமைக்குரிய பெண்களை இழிவுபடுத்தி, கொச்சைப்படுத்தி, அவமானப்படுத்தி பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அவர் இன்னும் இந்த நேரம் வரைக்கும் அமைச்சர் பதவியில் இருக்கார். அவரை விடுவிக்கவோ அவரை டிஸ்மிஸ் செய்யவோ இன்றைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொஞ்சம் கூட அக்கறை எடுத்துக்கல. பல்வேறு நிலையில எதிர்ப்புகள், பல்வேறு அரசியல் தலைவர்கள், பல்வேறு மகளிர் அமைப்புகள் சொல்றாங்க, ஏன் ஒரு பெண்களை கேவலமா பேசி, அதுவும் அருவருக்கத்தக்க வார்த்தையிலே பேசியிருக்கிற அந்த அமைச்சரை நீ உங்களுடைய ஆட்சியில உன்னுடைய அமைச்சர்களை வச்சிருக்கிய நியாயமான்னு கேட்கிறாங்க. அந்த செவிடன் காதுல ஊதுன சங்கு போல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பஞ்சு அடிச்சு உட்கார்ந்துங்கிறார். ஏன் என்று சொன்னால் அவருக்கு எதுக்குமே தெரியாது. அவங்க குடும்பம் ஆட்சி செய்துகிறது. அவருடைய மனைவி, அவருடைய பொண்ணு, அவருடைய பையன், அவருடைய மருமகன், அவங்க கூட்டு குடும்பம், அந்த குடும்பமே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இவர் ஒன்லி ரிமோட் கண்ட்ரோல் பொம்மை போல செய்து கொண்டிருக்கிறார். இவருக்கு தெரியாது.